வணக்கம். சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். சிவப்பு கோடுகளுக்கு மதிப்பளித்தால் காசா நிறுத்தம் உறுதி netanyahu. நெதன்யாகுவுக்கு பீதி, இரண்டு நாடுகளுக்கான பயணம் ரத்து. ஏடன் வளைகுடாவில் அதிகரிக்கும் பதற்றம். இந்தியாவின் ஆயுத ஏற்றுமதி திட்டம். போர்க்களத்தில் தீர்வை கண்டறிய முடியாது ரஷ்யா உக்ரைன் போர் குறித்து மோடி கருத்து. உக்ரைனுக்கு இன்னும் ஆயுதங்களை வழங்கவும் ஜோ பைடன் பரபரப்பு பேச்சு. சிவப்பு கோடுகளுக்கு மதிப்பளித்தால் காசா ஒப்பந்தத்தில் உறுதியாக இருப்பதாக இஸ்ரேல் பிரதமர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் சிவப்பு கோடுகளுக்கு மதிப்பளிக்கும் பட்சத்திலே காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தை உறுதி செய்வதில் உறுதியாக இருப்பதாக netanyahu அமெரிக்க தூதரிடம் கூறியதாக அவரது அலுவலகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ஜெருசலேமில் அமெரிக்க மத்திய கிழக்கு தூதர் பிரேட் மெக்குர்க்கை netanyahu சந்தித்தார். இஸ்ரேலிய பேச்சுவார்த்தை குழு ஒன்று தற்போது மத்தியஸ்தர்களை சந்திப்பதற்காக கத்தாருக்கு சென்றுள்ளது. கடந்த வாரம் பிரதமர் பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்குவதற்கு அங்கீகாரம் அளித்தார். இந்த பேச்சுவார்த்தை பல மாதங்களாக நிறுத்தப்பட்டிருந்த நிலையில் தற்போது மீண்டும் நடைபெற்று வருகின்றது. இஸ்ரேல் பிரதமர் netanyahu ஹங்கேரி மற்றும் செக் குடியரசுக்கு பயணம் மேற்கொள்ள திட்டமிட்டிருந்தார். இந்த நிலையில் தற்போது அந்த பயணங்களை அவர் கைவிட்டுள்ளார். தனது பயணம் தொடர்ந்தால் அந்த நாடுகளில் உள்ளூர் அதிகாரிகளால் தான் கைது செய்யப்படலாம் என பயந்து இவ்வாறு பயணத்தை இறுதி நேரத்தில் கைவிட்டதாக சர்வதேச ஊடகங்கள் சுட்டி காட்டுகின்றன. அரபிக்கடலின் ஏடன் வளைகுடா பகுதியில் ஏமனின் நிஷ்டன் கடற்பகுதியில் சென்று கொண்டிருந்த சரக்கு கப்பலை குறிவைத்து ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் நேற்று ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த தாக்குதலினால் சரக்கு கப்பலுக்கும் கப்பலில் இருந்த மாலுமிகள் யாருக்கும் எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது ஏவுகணை கப்பலுக்கு மிக அருகே கடலில் விழுந்துள்ளதாக கூறப்படுகின்றது. அதேவேளை சரக்கு கப்பல் எந்த நாட்டை சேர்ந்தது, கப்பலில் எத்தனை மாலுமிகள் பயணித்தனர் போன்ற விவரம் இதுவரை வெளியாகவில்லை. இஸ்ரேல் கமாஸ் இடையேயான போரில் கமாஸ் அமைப்பினருக்கு ஏமனில் செயல்பட்டு வரும் ஹவுதி கிளர்ச்சியாளர்களும் லெபனானில் செயல்பட்டு வரும் கிஸ்புல்லா அமைப்பினரும் ஆதரவு அளித்து வருகின்றனர். இந்த நிலையில் கமாஸ் அமைப்பினருக்கு ஆதரவு அளிக்கும் வகையிலும் இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கை என்ற பெயரில் அரபிக்கடல் செங்கடலில் செல்லும் சரக்கு கப்பலை குறிவைத்து ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்தி சிறைபிடிக்கும் செயலிலும் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்தியா முதன்முறையாக ஆயுத ஏற்றுமதியில் ஈடுபடவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன்படி இதுவரை உள்நாட்டு படையின் ட்ரின் பயன்பாட்டுக்கு வழங்கப்பட்டு வரும் ஸ்னைப்பர் ரக துப்பாக்கிகளை இந்தியா நட்பு நாடு ஒன்றுக்கு ஏற்றுமதி செய்யவுள்ளது. இந்த ஸ்னைப்பர் ரக துப்பாக்கிகள் ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் வரையிலான தூர இலக்குகளை குறிவைக்கக்கூடியவை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பெங்களூரில் அமைந்துள்ள எஸ் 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 டிபென்ஸ் என்ற நிறுவனமே இந்த ஆயுத ஏற்றுமதியில் ஈடுபட உள்ளது. எனினும் இந்த தகவல் தொடர்பில் இந்திய பாதுகாப்பு அமைச்சு எவ்வித உறுதிப்படுத்தல்களையும் இதுவரை வெளியிடப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஆஸ்திரியா ஜனாதிபதியை சந்தித்தது குறித்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடி பதிவிட்டுள்ளார். ரஷ்யாவில் தனது பயணத்தை முடித்த பிரதமர் நரேந்திர மோடி நேற்று மாலை ஆஸ்திரியாவுக்கு புறப்பட்டார். அவருக்கு உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டதைத் தொடர்ந்து சான்சலர் கார் நெகாமருடன் மோடி பேச்சுவார்த்தை நடத்தினார். அதன் பின்னர் வியன்னாவில் உயர் அதிகாரிகளுடனான சந்திப்பு நடந்தது. அதனைத் தொடர்ந்து பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் பேசிய பிரதமர் மோடி ரஷ்யா உக்ரைன் போரை குறிப்பிட்டு பேசினார். அவர் கூறுகையில், நான் இதற்கு முன்பே கூறியிருக்கின்றேன், இது போருக்கான நேரம் அல்ல. விவகாரங்களுக்கான ஒரு தீர்வை நாம் போர்க்களத்திலிருந்து கண்டறிய முடியாது. ஒன்றுமறியாத அப்பாவி பொதுமக்களை படுகொலை செய்வது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது என்றார். அதேபோல சான்சர் கூறும்போது, சர்வதேச உறவுகளுக்கான அரசியல் சூழலில் வளர்ச்சிக்கான விடயங்களே இரு நாடுகளையும் இணைத்துள்ளன என்றார். ஆஸ்திரியாவுக்கு நாற்பது ஆண்டுகளுக்கு பின் இந்திய பிரதமர் ஒருவர் சென்றுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் நடைபெற்ற நேட்டோ உச்சி மாநாட்டில் உரையாற்றிய ஜனாதிபதி ஜோ பைடன், உக்ரைனுக்கு இன்னும் ஆயுதங்களை வழங்குவோம் என்றும் போரில் ரஷ்யா வெற்றி பெறாது என்றும் கூறினார். நேட்டோ அமைப்பின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவையொட்டி அமெரிக்க தலைநகர் வாஷிங்டனில் நேட்டோ உச்சி மாநாடு நேற்று தொடங்கியது. இந்த மாநாட்டில் நேட்டோ உறுப்பு நாடுகளின் தலைவர்கள் கலந்து கொண்டனர். சிறப்பு அழைப்பாளராக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியும் மாநாட்டில் பங்கேற்றார். மாநாட்டின் தொடக்க விழாவில் ஜனாதிபதி ஜோ பைடன் உரையாற்றினார். அப்போது அவர் பேசியதாவது, வரவிருக்கும் மாதங்களில் அமெரிக்காவும் அதன் நட்பு நாடுகளும் உக்ரைனுக்கு கூடுதல் வான் பாதுகாப்பு அமைப்புகள் உட்பட ஏராளமான ஆயுதங்களை வழங்க முடிவு செய்துள்ளன. நாங்கள் முக்கியமான வான் பாதுகாப்பு இடைமறிப்புகளை ஏற்றுமதி செய்யும் போது போரில் உக்ரைன் முன்னோக்கி செல்வது உறுதி செய்யப்படும். இந்த போரில் ரஷ்யா தோல்வி அடைந்து வருகின்றது. இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக நடந்து வரும் புதினின் விருப்ப போரில் அவரது இழப்புகள் அதிர்ச்சி அளிக்கின்றன. போரில் மூன்று அரை லட்சத்துக்கும் மேற்பட்ட ரஷ்ய துருப்புக்கள் பலியாகினர். ஏறக்குறைய பத்து லட்சம் ரஷ்யர்கள், பெரும்பாலும் இளைஞர்கள், ரஷ்யாவை விட்டு வெளியேறி உள்ளனர். ஏனெனில் அவர்கள் ரஷ்யாவில் எதிர்காலத்தை காணவில்லை. போர் தொடங்கிய போது ஐந்து நாட்களில் உக்ரைன் வீழ்ந்துவிடும் என்று அவர் நினைத்தார். இரண்டரை ஆண்டுகள் கழித்து இன்னும் நிற்கின்றது. தொடர்ந்து நிற்கும் இந்த போருக்கு முன் நேட்டோ உடைந்துவிடும் என்று புதின் நினைத்தார் என்பது அனைத்து நட்பு நாடுகளுக்கும் தெரியும். இன்று நேட்டோ அதன் வரலாற்றில் இருந்ததை விட பலமாக உள்ளது. இந்த அர்த்தமற்ற போர் தொடங்கிய போது உக்ரைன் ஒரு சுதந்திர நாடாக இருந்தது. இன்றும் அது சுதந்திர நாடாகவே உள்ளது. இந்த போரில் ரஷ்யா வெற்றி பெறாது, உக்ரைனே வெற்றி பெறும். உலக பாதுகாப்பின் அரணாக நேட்டோ உள்ளது என்பதை நினைவில் நாம் கொள்வோம். இவ்வாறு ஜோ பைடன் பேசியுள்ளார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.